அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் வீட்டில் குவிந்த தமிழ்நாட்டின் திரை பிரபலங்கள், என்ன நடக்க போகிறது? 26 தேர்தலுக்காக தயாராகும் சீமான். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல்வாதிகளுக்கும் சீமானவர்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, சீமானவர்களுக்கு தான் எல்லா துறையில் இருக்கக்கூடியவங்களும் அதிகமாக ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக திரையிலிருந்து வந்த சீமானவர்களுக்கு இயக்குனராக இருந்த போதை விட தற்போது இருக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது பல மடங்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் இயக்குனராக இருந்து அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்த சீமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இயக்குனராக இருந்தப்போ கூட பல பேருக்கு சீமானவர்களை யாரு என்று தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அரசியல்வாதியாக மாறிய பிறகு அவருடைய வீரியமான பேச்சும் ஆக்ரோஷமான அரசியல் பேச்சும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை அதிகமாக ஈர்த்து தற்போது தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் ஒரு ஆளுமைமிக்க அரசியல் தலைவராகவும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாற்றிருக்காரு சீமான். இவ்வளோ ஒரு கடினமான காலங்களை தாண்டி தற்போது சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் இயக்குநர்களும் திரைப்பிரபலங்களும் அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் இல்லாமல் ஒரு திரைப்பட விழா நடக்கவே நடக்காது அப்படின்ற அளவுக்கு எல்லா நிகழ்ச்சிகளுமே சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக இயக்குநர்கள் கூப்பிடுறதும், ஒரு புது படம் வருது அப்படின்னா அதை சீமானுக்கு சிறப்பு காட்சியாக போட்டு காட்டுறதும் அப்படின்னு தங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியலுக்கு வலு சேர்க்கும் விதமாக சீமானுடைய பாலிய சிநேகிதர்கள் உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் இன்றைய தினம் சீமான் அவர்களுடைய வீட்டிற்கு நேரடியாக சீமான் வீட்டிற்கே பார்த்தீங்கன்னா பேரரசு லிங்குசாமி, AR Murugadoss, இது மட்டும் இல்லாமல் முன்னாள் இயக்குனர் சங்க தலைவரான RK செல்வமணியும் பார்த்தீங்கன்னா சீமான் அவருடைய வீட்டிற்கே வந்து சீமானுடைய மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் அவங்க பேசியிருக்கக்கூடிய அரசியல் என்னவாக இருக்கும் அப்படின்றதான் பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இயக்குநர்களாக இவங்க அனைவருமே நண்பர்களாக இருந்தாலும் இவ்வளவு நாளாக இல்லாத அளவுக்கு தற்போது இயக்குநர்கள் தரப்புல இருந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது 26 தேர்தலில் நிச்சயமாக வலு சேர்க்கும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுது. இதுலயும் குறிப்பா RK Selvamani மற்றும் AR Murugadoss, பேரரசு இவங்க மூவருமே பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க பங்கேற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலுமே சீமானை எந்த அளவுக்கு பெருமையாக பேசியிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்த்திருப்போம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது 26 தேர்தலுக்காக நிச்சயமாக ஒரு கட்டமைப்பை சீமான் அவர்கள் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.